Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி ஜனவரி 29ஆம் தேதி, நாளை ஜனவரி 30ஆம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து ஒரு கணிசமான அளவில் விலை அதிகரிச்சிருந்துச்சு. வரலாற்றிலே முதல் முறையாக பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு காலையில் மட்டும் 1190 ரூபாய் விலை அதிகரித்து 16,800 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய உச்சத்தில் ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் கிட்ட நமக்கு அதிகரிச்சிருந்துச்சு. வெள்ளி ஒரு கிராமுக்கு 25 ரூபாய் அதிகரித்து 425 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளை எப்படி இருக்கும் தங்கம் விலை, இப்போதைய நிலவரம் சர்வதேச அளவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு குட் நியூஸ் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து சரிய ஆரம்பிச்சிருக்குது. ஒரு கணிசமான அளவிலேயே தங்கத்தோட விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் இன்றைக்கி காலையில் 1190 ரூபாய் அதிகரிச்சில் அதை வச்சு கம்பேர் பண்ணும்போது ஒரு சிறிய அளவு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சர்வதேச அளவில் ஒரு விலை இறக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 91.96 பைசா. அதில் வந்து பெரிய மாற்றம் இல்லாமல் ஒரு சின்ன அப் அண்ட் டவுன் தான் இருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் ஒரு நல்ல ஒரு இறக்கம் இருக்குது. அப்படிங்கிறதுனால நாளை தங்கம் விலை ஒரு குறைவதற்கான இதே ஸ்டேட்டஸ் வந்து கண்டினியூ ஆகும் பட்சத்தில் நாளைக்கு தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள், அதுவும் ஒரு நல்ல விலை இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, ஒரு கிராம் நமக்கு 16,800 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருதுல்ல, அந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு 300 ரூபாயிலிருந்து 600 ரூபாய் 700 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. நாளைக்கு காலையில் நமக்கு ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இன்னும் இடைப்பட்ட நேரம் நிறையவே இருக்குது. ஸோ அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் குறைஞ்சு தான் காணப்படுது. ஒரு நல்ல விலை இறக்கம் வந்து வெள்ளிலையும் இருக்குது. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 25 ரூபாய் அதிகரித்து 425 அப்படின்ட்டு விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய நிலையில் இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகும் பட்சத்தில் நாளைக்கு ஒரு கிராமுக்கு ஒரு 15 ரூபாயிலிருந்து 25 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா இல்லை மாற்றங்கள் இருக்குமா அப்படின்ட்டு காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு காலையில் உள்ள வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே நாளை ஒரு நல்ல விலை குறைவு இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பில் பெருசாக மாற்றம் இல்லை. Thank you so much.